அறந்தாங்கி வட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்ட அளவிலான விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டமானது அறந்தாங்கி கோட்டாட்சியர் சிவக்குமார் தலைமையில் அறந்தாங்கி வட்டாட்சியர் கருப்பையா முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விவசாயிகள் கலந்து கொண்டு அந்தந்த பகுதியில் உள்ள குறைகளை கோரிக்கையாக முன்வைத்தனர். கோரிக்கை அனைத்தும் மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு விரைவில் சரி செய்யப்படும் என அறந்தாங்கி கோட்டாட்சியர் கூறினார். உடன் சிறப்பு மண்டல துணை வட்டாட்சியர் சக்கரபாண்டியன் மற்றும் அனைத்து துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சொல்றோம்னா அதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவுகளை கண்டிட்டுனா திரும்ப திரும்ப நாங்களும் பேச வேண்டியதில்லை, ஆடியோ உங்களுக்கு திரும்ப திரும்ப உங்களுக்கு பிரச்சனை அப்படி இருக்கு. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த ஃபாரஸ்ட் ஆனால் வந்து இவ்வளவு தூரம் போராடி டிஎஃப்ஓ புதுக்கோட்டை, டிஎஃப்ஓ சிவகங்கை இதெல்லாம் பேசி அந்த வாரியை வெட்டுறதுக்காக வேண்டி கம்மாய்க்கு போறாங்க, வரத்து வாரியை வெட்டுறதுக்காக வேண்டி அவ்வளவு தூரம் ஏற்பாடு பண்ணி பண்ணணும். ஆனா அங்க வெட்டுற போது வந்து நின்றுக்கிட்டு வெட்டாதியே வெட்டாதியே போதும் வெட்டுங்க, சும்மா அப்படி வலிச்சு விடுங்க அப்படின்னு சொன்னாக்க எதுக்கு அந்த கான்ட்ராக்டருக்கு சௌரியம் பண்ணலாம் நீங்க அப்படி பண்ணிவிட்டாங்க சார். போட்டோ எடுத்து மறுபடியும் எல்லாருக்கும் எல்லாருக்கும் அனுப்பியிருக்கேன். எதனால வெட்டலைன்னா கான்ட்ராக்ட் சொன்னாரு, அவங்க வெட்ட விட மாட்டேங்கிறாங்க. ரெண்டு பேரும் இந்த பக்கம் இந்த ரெண்டு வெட்ட விட மாட்டேங்கிறாங்க. எங்களோட விஓ கணக்குல எவ்வளவு அகலம் இருக்கு அப்படிங்கிறத தயவுசெய்து அதை கண்டுபிடிச்சு நம்ம அந்த அளவுக்கு நம்ம கல்லை போட்டா தான் அந்த வாரியை இதுல இருந்து வந்தவங்க சரியானபடி ஒரு சொல்ல லாகுடி செக்ஷன்ல இருந்து வந்தவங்க சரியான எஸ்டிமேட் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது ஒரு குழப்பமா இருக்கு. அதனால இந்த ஒவ்வொரு
கொடுக்குறது அதனால நாங்கள் சொல்றோம். பட் இருந்தாலும் சார் இப்போதைக்கு ரன் ஆகிட்டு இருக்க ஒரு ஸ்கீம் என்னன்னா, கன்றுகள் வந்து நீங்க வந்து இப்போதைக்கு அதாவது அரசாங்க நர்சரியில வாங்கக்கூடாது, வெளில இருந்து நீங்களா வாங்கி வீட்டுல நட்டுட்டு ஸோ அதுக்கு வந்து வவுச்சர்ஸ் எங்கள்கிட்ட இது பண்ணீங்கன்னா நாங்கள் அதை எங்களோட உதவி இயக்குனர் சார் இருக்காங்க, ஸோ அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி நாங்கள் போர்டுக்கு அனுப்புவோம். ஸோ அது மூலமா வந்து அவங்களுக்கு வந்து அமௌண்ட் அங்கேருந்தே போர்டுல இருந்தே செட்டில் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து ஒரு மரத்துக்கு வந்து 175 ரூபாய் மானியம் வந்து அங்கேருந்து செட்டில் பண்றாங்க. அதுக்கு மெயினாக வந்து ஜியோ டேக் ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம வந்து சப்மிட் பண்ணணும்.
அதே மாதிரி இப்போ ஆவுடையார் கோயில்ல வெங்காயம் விற்கிறாங்க அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? ஆனா நான் செய்யறாங்க. ஒரு ஃபீல்டுல வந்து வெங்காயம் சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க, பரிட்சாத்திர முறையில பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து விரிவுபடுத்துறதுக்காக அதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலுமே பாராட்டத்தக்கது. வாழ்த்துக்கள். Thank you. நம்ம கிட்ட கம்ப்ளைண்ட் வந்திருக்கும். சிலது இந்த இதை வந்து தூர் வராதனால ஒரு 10 ஏக்கர் 20 ஏக்கர் வந்து பாசனம் பண்ண முடியல, விவசாயி பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற கவனத்துக்கு நமக்கு வந்துருந்துச்சுன்னா அதுக்கு நீங்க ப்ரியாரிட்டி கொடுங்க. அதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க விவசாயி. அது மாதிரி நீங்க பாத்துக்கங்க, அந்த மாதிரி செய்யுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார்.
நம்ம கோட்டாட்சி தலைவர் அவர்கள் வந்து சிறப்பாக இங்கே செயல்பட்டு நம்முடைய விவசாய சங்கங்களுக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுத்து நிறைய காரியங்களை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால அவங்க வந்து பணிமாறுதல் போகிற சூழ்நிலை இருக்கிறதுனால அவங்க உடனே போல பணிமாறுதல் சூழ்நிலை இருந்தாலும் மறுபடியும் நம்ம கூட்டத்துக்கு முன்னால அவங்க போயிடுவாங்களே அப்படிங்கிறதுனால அவங்களோட பாராட்டணும் விவசாயிகள் முன்னால, அதிகாரி முன்னால அப்படிங்கிறதுக்காண்டி தான் இப்போ ஒரு சால்வை எல்லாரும் சார்பாக சங்கத்தின் நம்ம விவசாயிகள் பிரதிநிதி எல்லாருடைய சார்பாகவுமே இந்த சால்வை அணிவிக்கிறது. அவங்கள நம்ம அவங்க சுற்றுறதுக்கு கால அவகாசம்லாம் இல்லாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து இன்னைக்கு காலையில் சீக்கிரம் வந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் கூட நேரம் பேசி சொல்லிக்கலாம். அவங்க அந்த மூலனூர் சாலை முகாமில் கலந்துக்கிற போனதுனால அவங்க வந்தது லேட்டு. நம்ம முழுமையாக அவங்கள எல்லாருமே பாராட்டியிருக்கலாம். பாராட்டக்கூடிய சந்தர்ப்பம் இல்லாமல் போயிடுச்சு. இருந்த போதிலும் அவங்கள பாராட்டி இந்த நேரத்தில் வந்து அவங்களுடைய செயல்பாடுகளை பாராட்டி நம்ம விவசாயிகளுக்கு ஊக்கம். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு சின்ன விஷயம் சொல்லும்போது உடனே எப்படி எப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இப்படி இப்படி செய்யுங்க, இந்த மாதிரி செய்யுங்க, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவங்க வந்து அறிவுரை வழங்குறாங்க. அதை பாராட்டி அவங்களுக்கு வந்து இந்த உங்கள் எல்லார் சார்பாகவும் சுகன்யா வாங்க, எல்லார் சார்பாகவும் பொன்னாடை.
செயல்பட்டு நம்மளிடத்திலிருந்து பணிமாறுதல் வாயிலாக செல்வது நமது மனதிற்கு கஷ்டமாக இருந்தாலும் இவ்வளவு நாள் சிறப்பாக செயல்பட்டு நமது விவசாயிகள் கோரிக்கையை வலியுறுத்தி அனைத்து கோரிக்கைகளையும் நடவடிக்கை எடுத்ததற்கு நன்றி தெரிவித்து கல்லணை கால்வாய் விவசாய சங்கத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.